லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேவ் பண்ணுங்க. அப்புறம் கீழே கமெண்ட் கொடுங்க. நான் சொல்றத அடிக்கடி கேட்டது மாதிரி பார்த்தது மாதிரி இருக்குதா? அப்படி இருந்துச்சுதுன்னா நீங்க அடிக்கடி போன்ல நேரத்தை கழிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு நீங்க எத்தனை தரம் உங்க மொபைலை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே போறீங்க? இது உங்க மூளையை எவ்வளவு தூரம் பாதிக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆன்லைன்ல மணிக்கணக்கா உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்கிறத டூம்ஸ் ஸ்க்ரோலிங்னு சொல்றாங்க. அதாவது இது நம்மை அழிவுக்கு இழுத்துட்டு போகுதுன்னு அர்த்தம். இது ரொம்ப கெட்ட பழக்கம். ஒரு நாளைக்கு மூணு மணி நேரமா ஸ்க்ரோலிங் செஞ்சோம்னா நமக்கு பதஷ்டம், மனச்சோர்வு ஏற்படும்னு ஆய்வு சொல்லுது. நாம எதை பாக்குறோம், எதுக்கு பாக்குறோம்னே தெரியாம நம்மை அறியாம நம்ம விரல் ஸ்கிரீன்ல வரும் பிம்பங்களையும் எழுத்துக்களையும் தள்ளிக்கிட்டே போகுது. இப்படி தொடர்ந்து பண்றதுனால நம்ம மூளை சுறுசுறுப்பா செயல்படாம மந்தமா மாறிடுது. அது மட்டும் இல்ல, நாம பாக்குற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விதமான உணர்வுகளை நமக்கு கொடுக்குது. சந்தோஷம், கோபம், பொறாமை, எரிச்சல், கவலை, பிரமிப்பு, இப்படி பல உணர்வுகள் ஒன்றன் பின் ஒன்றா வரும்போது மூளையில அதிக சுமை ஏறி பாரமாயிருது. அதனால நாம மனதாலும் உடலாலும் ரொம்ப சோர்ந்து போயிடுறோம். ஒரு நல்ல புத்தகம் வாசிக்கிறதுனால நமக்கு கிடைக்கும் சந்தோஷத்தையோ, காற்றாட நடக்கிறதுனால கிடைக்கும் மன நிம்மதியையோ நம்மால அனுபவிக்க முடியறதில்ல. எப்பவும் நாம ஒரு பரபரப்போடும் நிம்மதி இல்லாமலும் காணப்படுவோம். நம்ம கிட்ட இல்லாததை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறத அனுபவிக்காம சோகத்தோட இருப்போம். இது ரொம்ப அபாயகரமானது. உடனே இந்த பழக்கத்தை நாம நிறுத்தணும். வருத்தத்தோடும் மன சஞ்சலத்தோடும் இரண்டு கைப்பிடியும் நிறைய கொண்டிருப்பதை பார்க்கிலும் அமைச்சலோடு ஒரு கைப்பிடி நிறைய கொண்டிருப்பதே நலம்னு வேதாகமத்திலையும் வாசிக்கிறோமே. இந்த பழக்கத்திலிருந்து வெளியே வாங்க. நல்லா இழுத்து மூச்சு விடுங்க. உங்களை சுற்றியுள்ள இயற்கைய ரசிங்க. நாம அனுபவிக்க இவ்வளவு அழகான இயற்கைய படைச்ச கர்த்தரை துதியுங்க. உண்மையான சந்தோஷத்தை தேர்ந்தெடுக்கும் சாய்ஸ் உங்ககிட்ட தான் இருக்குது.